யாரு அங்க நிக்கிறது? யாரு? கீழே இறங்க சொல்லுங்க. ராகுல், அது யாரு? அவங்கள பார்த்து கீழே இறங்க சொல்லு.
சார்.
அது யாரு? அங்க சிவன் கூட போய்கிட்டு இருக்கு. என்ன குறுக்கு குறுக்க போய்கிட்டு இருக்காங்க? யார் அது? யார் அது?
Sir, Murali sir assistant.
Murali அசிஸ்டண்டா?
அதான் சார், அன்னைக்கு மேடம் உங்களுக்கு ஒரு பொண்ணு அசிஸ்டன்ட் அனுப்புனாங்களே, அந்த பொண்ணு தான் சார்.
அதான் வேண்டாம்னு சொல்லியாச்சா, வர என்ன?
அந்த பொண்ணு மேடம்கிட்ட எப்படியா எனக்கு வேலை போட்டு தாங்க, நான் மேற்படிப்பு படிக்கணும்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டா. அந்த பொண்ணு மேல இறக்கப்பட்டு தான் ஏதாவது ஒரு இடத்துல சேர்த்து விடலான்னு பார்த்தாங்க. அதான் உங்ககிட்ட கூட்டு வந்தாங்க. நீங்க வேண்டான்னுட்டீங்க. அந்த பொண்ணு போக மாட்டேன்னு பிடிவாதம் படிச்சா, ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்கன்னு. அதான் முரளி சாருக்கு அசிஸ்டண்டா போட்டு விட்டாச்சு.
அவன் நம்ம கிட்டே எரிஞ்சு எரிஞ்சுல விடுவான்.
ஐயோ சார், அதையா கேக்குறீங்க? அந்த பொண்ணை படாத பாடு படுத்துறாரு. அந்த பொண்ணு என்னைக்கு ஓட போதோ தெரியல சார். பத்து ஃப்ளோர், ஒரு நாளைக்கு நூறு நேரம் ஏறி இறங்க வைக்கிறாரு. பார்க்க பாவமா இருக்கு சார்.
அப்படி எதுக்கு அந்த பொண்ணு அங்க வேலை பார்த்துட்டு இருக்கணும்? போக வேண்டியதானே. அது எப்படி ஒரு நாளைக்கு பத்து ஃப்ளோர் ஏறி இறங்க முடியும்?
ஒரு நேரம் ஏறி இறங்குனா பரவாயில்ல சார். காஃபியை வாங்கிட்டு வாம்பாரு, ஃபைலை கீழே வச்சுட்டேன் எடுத்துட்டு வாம்பாரு, கார் சாவியை எடுத்துட்டு வாம்பாரு. கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாம ஒரு நாளைக்கு நூறு வாட்டி ஏறி இறங்க வைக்கிறார் சார். பாவமா இருக்குது சார். அழகா உங்களுக்கு அசிஸ்டண்டா வச்சுக்கணும். நல்ல வேலை பார்க்குது சார் அந்த பொண்ணு. அண்ணா, அந்த சார் என்ன சொன்னாலும் சரி, முகம் கோணாம எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கு சார்.
ஐயோ, என்னால எப்படி? நான் பொண்ணுகிட்ட எல்லாம் வேலை வாங்கிக்கிட மாட்டேன்.
அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு முரளி சார் வாங்கிக்கிட்டு இருக்காரு சார்.
எவ்வளவு சம்பளம்?
ஆயிரம் ரூபா சார்.
ஆயிரம் ரூபாய்க்கு பத்து ஃப்ளோர் ஏறி இறங்குதா?
மேடம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் பேசுனாங்க. ஆனா முரளி சார் ஆயிரம் ரூபா போதுன்னுட்டாரு.
ஐயோ ஐயோ. சரி, அந்த பொண்ணுக்கு ஒரு சேஃப்டி ஷூவும் ஒரு தொப்பியும் கொடுத்துருங்க. என் கணக்குல வரட்டும்.
Okay sir.
ஆ, அதெல்லாம் எடுத்து வைங்க, எடுத்து வைங்க. ஏ, அந்த லிஃப்ட் ஆன் பண்ணி விடு. ஆ, அத கீழே இருக்குங்க, கீழே இருக்குங்க. என்ன வேலை பாக்குங்க? அது கீழே இருக்கு.
அம்மா அம்மா, எத்தனை வாட்டி ஏறி இறங்க, முட்டெல்லாம் வலிக்குது. அம்மா, எப்பா.
யாரு? இது மனிதர்கள் ஆடிடும் ஆட்டம் என தெரியுது இப்போது. இது ஆண்டவன் ஆடிடும் ஆட்டம் என தெரிவது எப்போது?
அம்மா முடியலையே, காஃபி வாங்குறதுக்கு எங்கேயோ அனுப்புறாரு. எப்பா அம்மா, முட்டெல்லாம் வலிக்குதே. அத்தை என்ன வாங்கி கொடுக்கான்னு ஏசுவாரு.
அத கீழே இறக்குங்க.
என்ன ஆதிரா ஸ்மெல் மாதிரி இருக்குது. யாரும் இல்லையே, ஏன் அப்படி ஸ்மெல் வந்தது? ராகுல் சார், இது முரளிக்குள்ள ஃபைல் மாதிரி இருக்கு பாரு.
ஐயோ, என்ன அந்த பொண்ணு தான் போட்டுட்டு போயிருக்கு. அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு தான் சார் போட்டுட்டு போயிருக்கணும். ஓகே சார், நான் கொடுத்துக்கிறேன் சார்.
முரளிக்கு அசிஸ்டண்டா வந்திருக்க. அந்த பொண்ணுக்கு எந்த ஊரு?
பெங்களூரா சார். பேரு கூட பப்பி நினைக்கிறேன் சார்.
என்ன பேரு?
Puppy sir.
வா, சரி சரி. ஆனா ஆதிரா ஸ்மெல் வந்தது. எனக்கு அவ ஸ்மெல் நல்லா தெரியுமே. இல்ல, ஆதிரா ஸ்மெல் வந்தது. ஒருவேளை அவளே நினைச்சிட்டு இருக்கிறான்னு தோணுச்சா? அப்புறம் இப்படியே ஸ்மெல் வரும். ஐயோ, இவனுங்க வேலை வாங்க சும்மா இருந்துட்டு போயிடலாம். இருங்க வரேன்.
அப்பா, போயிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது.
ஏம்மா ஃபைல் இப்படி போட்டுட்டு போறிய? முரளி சார் உன்னை விட்டு வைப்பாரு.
போன அவசரத்துல மறந்துட்டேன் சார்.
சரி இந்தா ஃபைலை பத்திரமா வச்சுக்க.
Thank you sir.
இங்க பாருமா, சேஃப்டி ஷூ சேஃப்டி தொப்பி எல்லாம் போட்டுக்கணும். அதுக்கான காசை பெரிய சார் கொடுத்துதேன்னு சொல்லிட்டாரு.
பெரிய சாரா?
அவருக்கு தானே முதல்ல அசிஸ்டண்டா வந்த, அவர் வேண்டாம்னார்ல, அவர் தான்.
நான் அவரை பார்த்து thanks சொல்லலாமா?
என்னமோ தெரியலம்மா, அவருக்கு பொம்பளைங்கனாலே பிடிக்க மாட்டேங்குது. பொம்பளை பிள்ளைங்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு. நீ ஏதாவது சொல்ல போ திட்டிட போறாரு. நான் ரெண்டு மூணு இடத்துல பாத்துட்டேன், அவர் எல்லா பக்கமும் திட்டிட்டு தான் இருக்காரு. நீ போமா,
சீக்கிரம் போ, திட்டிட போறாரு, சீக்கிரம் போ.
ம் சரிங்க சார்.
என்ன இந்த ஸ்மெல் என்ன சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்குது? உங்களுக்கு ஏதாவது ஸ்மெல் தெரியுது?
இல்லையே சார்.
என்ன எனக்கு எப்படி ஸ்மெல் வருது? அதை இறக்குங்க. ஏ, அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கொண்டு போங்க. ஆ, ஏ, அது தேர்ட் ஃப்ளோர். ஆ, ஓகே ஓகே. அத கீழே இறக்குங்கடா. போன பொண்ணு காஃபி வாங்கிட்டு வந்துட்டா?
இப்பதான் சார் வாங்கிட்டு மேல போறா.
அவளை மறக்க நினைச்சாலும் மறக்க முடியல. பைத்தியம் பிடிக்குதே, நாளுக்கு நாள் பைத்தியம் அதிகமா பிடிக்குது. ஒரு வேலை ஓட மாட்டேங்குது. என்ன பண்ணுன்னு தெரியலையே. சார், இதெல்லாம் டைப் பண்ணதுக்கு ஒரு ஆளை வேலைக்கு கட்டேன். என்ன ஆச்சுதே? இங்க பாருங்க, எனக்கு தலை அதிகமா வலிக்குது. என்னால கம்ப்யூட்டர்ல உட்காந்து வேலை பார்க்க முடியாது. நல்லா படிச்சவங்கள வேலைக்கு வைங்க, நான் மேற்பார்வை மட்டும் பாக்குறேன். சார், ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சார். என்ன? ஒரு வாரமா ஒரு பொண்ணு டைப்ரைட்டிங் வேலைக்காக வந்துட்டு வந்துட்டு போறா. ஊர்ல இருந்து வந்திருக்காளாம். இப்ப என்ன, அந்த பொண்ணுக்கு வேணா கம்ப்யூட்டர் டைப் பண்ண தெரியுமா சார்? அதையும் அவ படிச்சிருக்காளாம். சரி எடுங்க. ஒரு நிமிஷம், சீக்கிரம் வந்து இந்த வேலையை பார்க்க சொல்லுங்க. எனக்கு தலை ரொம்ப வலிக்குது. Okay sir.
தமிழுக்கும் நான் டைப் ரைட்டிங்கும் கம்ப்யூட்டர் டைப் பண்ணதுக்கும் சொல்லி கொடுத்திருந்தேன். அழகா டைப் பண்ணுவா. எது சொல்லி கொடுத்தாலும் குயிக்கா கத்துக்கிடுவா. அழகா டைப் பண்ணுவா.
இன்னைக்கு அது எப்படியாவது இங்க வேலை கிடைக்கணும். கிடைச்சா நல்லா இருக்கும். எப்படியாவது இங்க வேலை கிடைச்சிடணும். எப்படியாவது இங்க வேலை கிடைச்சிடணும்.
ஏமா தமிழே, சார் உன்னை வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க.
சார்.
போமா, இன்னைக்கே வேலையை ஆரம்பிச்சிரு.
சார், என்ன சார் சொல்றீங்க?
ஆமாமா, சாருக்கு தலைவலியா இருக்கான். அவருக்குள்ள வேலையெல்லாம் நீ பாக்கணுமா. பொறுப்பான பிள்ளை தான் கேட்டாரு. நீ இன்னைக்கே போய் ஜாயின் பண்ணிக்கமா போ. சார் இன்னைக்கு இருக்காங்க, சீக்கிரம் போய் கேளு போ. நாளைக்கு என்ன சார் இருக்க மாட்டாரு, இன்னைக்கு தான் இருப்பார். சீக்கிரம் போமா.
இப்போ உள்ள போறேன் சார்.
ஆ சரிம்மா, நீ போ.
ராமு.
Good morning madam.
இவங்களா? இவங்க எப்படிங்க? கொஞ்சம் தள்ளி. ஐயோ, இவங்களா? ஏம்மா, நீ எப்படிங்க? அப்பா அவன் இங்க இருக்கான்னு உனக்கு தெரியும். என்ன? அவர் இங்க இருக்காரா? அவர் இங்க இருக்காரா? நீ இந்த வேலையில இருக்கணுமா வேண்டாமா? கண்ட கண்ட நாயெல்லாம் உள்ள ஓட்டுக்கிட்டு இருக்க.
இல்ல சாருக்கு வர வர வேலை செய்ய முடியல, ஒரு அசிஸ்டன்ட் வேணும்னாரு. அதான் என்னவா?
டேய் தம்பி, என்ன இதெல்லாம்?
என்னக்கா?
இவ யாருன்னு தெரியல, உன் மகளுக்கு போட்டியா வந்தவ. இவள இதே ஆபீஸ்ல அவன் மட்டும் பார்த்தா நம்ம யாரும் உசுரோட இருக்க முடியாது. இதுக்கு மேல இவ உசுரோட இருக்க கூடாது. ம் ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன எதுவும் பண்ணிடாதீங்க. நான் இங்க இருந்து போயிடுறேன். ப்ளீஸ் என்ன எதுவும் பண்ணிடாதீங்க. என்ன ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் அனாதை ஆயிருவாங்க. பாவம், அவங்களுக்கு வெளி உலகம் எதுவும் தெரியாது. அவங்க அனாதை ஆயிருவாங்க. ப்ளீஸ் சார், என்ன மன்னிச்சு விட்டுருங்க சார். நான் எங்கேயாவது ஓடி போயிருந்தேன். என்ன எதுவும் பண்ணிடாதீங்க சார். என்ன பார்த்துக்கிட்டு இருக்க? ஆ, கதைய மூட்டிச்சரே. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் புள்ள இருக்கிறத தேடி வந்திருப்ப. என் வீட்டுல வேலைக்காரியா இருக்க கூட தகுதி இல்லாதவ எனக்கு மருமவா. அவனாதான கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி எம்பி ஆக்கி இன்னைக்கு மேயர் ஆக்கி வச்சிருக்க. அப்பனுக்கு சம்மந்தியா இருக்கிறதுக்கு பாரு. என் தம்பில அவன் துணை கலெக்டர். அவனுக்கு சம்மந்திங்கிறதுல எனக்கு ஒரு பெருமை. அப்பனுக்கு சம்மந்தி மை வாயில வந்துருடி. இதுக்கு மேல நீ உசுரோட இருக்க கூடாது. உண்மையிலே அவர் உங்க பிள்ளை தானே? தோழி தோண்டி போதச்சிருவேன். அவனை பெத்து ஆளாக்குனது எங்க தேவைக்குதான், புரியுதா? நீ வந்து சோக போகமா அவன் கூட வாழ்ந்துக்கல. ஆமா, ஏதோ ரகசியமா வாழ்ந்திருக்கீங்க. ஆ, ரகசியமா அவன் கூட புருஷன் முன்னாடியே வாழ்ந்திருக்க. சரி, இத்தனை நாள் என் புள்ள கூட இருந்திருக்க, அதனால செத்துரு.
என் புள்ள பக்கத்துல நிக்க கூட தகுதி இல்லாதவா அவ கூட வாழ்ந்திருக்க. இதுக்கப்புறம் நீ உசுரோட இருக்கலாமா? சரி வாழ்ந்துட்ட அனுபவிச்சிட்டல, போ செத்து போடி. இப்பெல்லாம் மிரட்டாதீங்க, அதான் நான் போறேன்னு சொல்லிட்டேனே, பிறகு எப்படி மிரட்டுறீங்க?
இங்க என்ன நடக்குது? இந்த பொண்ணையை இவங்க இப்படி மிரட்டுறாங்க. இப்ப இதை சாருக்கு தெரியப்படுத்தினா நம்மள வேலையை விட்டு தூக்கிடுவாங்களே.
இன்னும் என்னடா பாத்துக்கிட்டு இருக்க?
அடியாட்களுக்கு சொல்லியாச்சுக்கா.
இதை என் மகன்கிட்ட ஏதாவது சொல்லி பத்த வச்சு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன், அடுத்து உனக்கு இவன் நிலைமைதான். நான் பெரும் வக்கீல் இல்ல, புரியுதா?
இல்ல, நான் எதுவும் சொல்லலாமா? என்ன வேலைக்கு பொண்ணு வந்திருக்குன்னு சொன்னா இன்னும் வரக்கானோ? தமிழ் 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 குரல் தமிழ் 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 ராமு ராமு தமிழ் தமிழ் தமிழ்.
அந்த வேலையை முடிச்சிருங்க. அப்புறம் கிளைண்ட் வரது கொடுத்துருங்க. மெயில் ஆபீஸுக்கு எல்லாத்தையும் அனுப்பி விட்டுருங்க. Okay
okay sir.
இங்க நடந்ததை எதையாவது உளர்ன.
இல்ல சார். ராமு, இங்க ஒரு பொண்ணு நின்னால அந்த பொண்ணு எங்க? ஐயோ, அந்த பொண்ணுக்கு இந்த சாருக்கு ஏதோ சம்மந்தம் இருந்திருக்கு. எந்த பொண்ணு சார்?
என்ன மாப்பிள்ள, என்னாச்சு உங்களுக்கு?
இல்ல, எங்க அவ குரல் கேட்டது, தமிழ் குரல் கேட்டது, அவ குரல் நல்லா கேட்டது எனக்கு தெரியும். அது அவதான், அது அவதான். ராமு, நீ பாத்தியா? ஒரு பொண்ணுங்க நின்னதை பாத்தியா?
உன்னோடு நாடும் நிழலாக வருவேனே, உடலோடு உயிராக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே.
தமிழ்! ஐயோ, இந்த மனுஷன் அதான் கொட்டிக்கால மாதிரி இருந்தாரா? அதான பார்த்தேன், இவ்வளவு அழகா இருக்கிற ஏன் இப்படி இருக்காருன்னு. ஐயோ, பெரிய ஏதாவது பிரச்சனை இருக்கும் போலக்க. நான் சொல்லலாம்னு பார்த்தீங்க, என்ன கொண்டு வாழுங்களே.
என்ன மாப்பிள்ள ஆச்சு உங்களுக்கு? இங்க எந்த பொண்ணும் வரலையே.
ராமு, நீ சொல்லுடா, எங்க அந்த பொண்ணு வந்தாலும் தமிழ் வந்தாலும் சொல்லுடா. அவ என் உசுருடா, என் பொண்டாட்டிடா, என் பொண்டாட்டிடா. அவளை பாத்தியாடா, சொல்லுடா.
வருவேனே, உடலோடு உயிராக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே.
அவ என் பொண்டாட்டி, அவ என் பொண்டாட்டி விட்டுட்டேனே. அவ என் பொண்டாட்டி போச்சு போச்சுடா, விட்டுட்டேனே விட்டுட்டேனே. இல்ல, இங்க வந்தது அவதான், இங்க வந்தது அவதான் எனக்கு தெரியும். என் பொண்டாட்டி குரல் எனக்கு தெரியாது.
உன்னோடு நாடும் நிழலாக வருவேனே, உடலோடு உயிராக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே.
மாப்பிள்ள, நீங்க யாருங்க தான் மறந்துகிட்டு இப்படி அழுதுட்டு இருக்காதீங்க. பத்திரிக்கைக்கெல்லாம் தெரிஞ்சுனா பெரிய விஷயம் ஆயிரும்.
தெரியட்டும், அப்படியாவது என்ன தேடி அவன் வருவான்ல? தெரியட்டும், எல்லாருக்கும் தெரியட்டும். ரகசியமா வாழ்ந்து இப்ப ஊருக்கே தெரியட்டும்.
மாப்பிள்ள, பதவியே போயிரும். நீங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
ஓத்த கிளப்பிடாதீங்க. பத்திரிக்கை தானே ஓக்கட்டும், நியூஸ் பேப்பர் எல்லாத்துலயும் வரட்டும். அப்படியாவது எங்க இருந்தாலும் அவன் என்ன தேடி வருவாள். நான் படுற பாட்டவன் பாப்பால. இப்படி பைத்தியக்காரன் ஆயிட்டு இருக்கேன்னு அவளுக்கு தெரிய வேண்டாம். அவளையே நினைச்சு நினைச்சு தர தர சுத்திக்கிட்டு இருக்கேன்னு அவளுக்கு தெரிய வேண்டாம். ஓ பாக்கட்டும், அவ பாக்கட்டும். எவ்வளவு பெரிய மனுஷன், இந்த பையன் இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கானே. இந்த குடும்பத்தார்களுக்கு ஈவே இருக்கமே இல்லையா? ஐயோ, ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பிரிச்சு வச்சு வேடிக்கை பாக்குறாங்க. அதான் இவர் எதுலையுமே கவனம் செலுத்தாம இருந்திருக்காரு. ஐயோ, இப்படி இந்த நிலைமை என்னால பார்க்க முடியலையே. நான் சொன்ன என்ன கொன்னுருவானுங்களே. வந்துட்டு போனது உன் பொண்டாட்டி தான் நான் எப்படி சொல்லுவேன்? சொன்ன என்ன கொன்னுருவானுங்களே. இல்ல, சிக்னல் கொடுத்தாதான் முடியும்.
மாப்பிள்ள எந்திங்க, இது உங்களுக்கு நல்லது இல்லை, எந்திங்க.
தமிழ் பத்திரிகைக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். என்னங்க? ஆஹா, புரிஞ்சுக்கிட்டாரு.
என்ன சொன்ன?
இல்ல, பத்திரிகைக்கெல்லாம் தெரிஞ்சுனா பெரிய அசிங்கமா போயிருவேன், அதான் ஏன் சொன்னேன்.
இல்ல, அதுக்கு முன்னாடி
இல்லையா, நான் வேற எதுவும் சொல்லலையா.
அம்மா, என்ன விரட்டுறாங்களே, என்ன கொல்ல விட மாட்டாங்க போலக்கு. அம்மா, ஓட முடியலையே. ஐயோ, நான் செத்துட்டேன். அவங்க என்ன பண்ணுவாங்க? அவர் என்னையே நினைச்சிட்டு இருப்பாரு. ஐயோ, சாக நினைச்சு நான் அன்னைக்கே செத்துருப்பாங்க. உங்களுக்காக தானே உசுரை பிடிச்சிட்டு ஓடி வந்தேன். இவங்க என்ன பக்கம் வந்துடுவாங்க போலக்க, பயமா இருக்கு. இல்ல, நான் உசுரோட இருக்கேன். அவங்களுக்காக நான் உசுரோட இருக்கேன். அவர் என்னைய நினைச்சு வாழுவாரு, அவர் என்னைய நினைச்சு வாழுவாரு. நான் இல்லாம பைத்தியம் ஆயிருவாங்க. இல்ல, நான் வாழணும், நான் வாழணும். ஐயோ, இங்க வந்துட்டாங்களே, எங்க போறேன்னு தெரியலையே.
ஓய், நின்னுட்டா உனக்கு நல்லது. ஏய் நில்லு, எங்க குடோனுக்கு வா.
இல்ல இல்ல,
நீ ஓடுனாலும் வேஸ்ட். எதுக்கு தேவையில்லாம ஓடிக்கிட்டு? உன்னை எப்படினாலும் நாங்க புடிச்சிருவோம். புடிச்சி எங்க அம்மா கிட்ட ஒப்படைக்கணும். எங்க முதலாளி அம்மா கிட்ட, எங்களுக்கு சோறு போடுற தெய்வத்துக்கிட்ட உங்களை ஒப்படைக்கணும். அவங்க உன்னை பலியிட போறாங்களாம்.
கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க.
அப்ப நீ எங்க கிட்ட வா. உன்னை என்ன வேணாலும் பண்ணிக்க சொன்னாங்க. என்ஜாய்னு சொல்லி விட்டுருக்காங்களே. நீ ஏன் நின்னுட்டா உனக்கு நல்லது. இங்க எவனும் உன்னை காப்பாத்த வர மாட்டா. இந்த ஏரியாலே நாங்கத்தான் ரவுடி பையன்னு இந்த ஏரியாவுக்கே தெரியும். எவனும் உன்னை காப்பாத்த மாட்டான். வீணா ஓடி வீணா ட்ரெயின் அடிபட்டு செத்துறாத. இங்க வா. ஓ, எங்க ஓடுற?